யாழ்ப்பாணத்திலே பிள்ளையாருக்கு மோதகம் பிடித்து வைப்பார்கள். அப்படி வைக்கிற பொழுது இந்த சின்ன சின்ன மோதகம் எல்லாம் பிடித்து வைத்துவிட்டு அந்த மோதகத்துக்கு மேலே ஒரு பெரிய மோதகம் செய்து வைப்பார்கள். அது ஒரு கவர்ச்சிக்காக, பிள்ளையாரை திருப்திப்படுத்துறதுக்காக வைக்கிற மோதகம். இவர்கள் தான் அந்த சுவைக்கான வந்த மோதகங்கள். நான் தான் அந்த பெரிய மோதகம் என்பதை நான் முன்னமே ஒப்புக்கொள்கிறேன். கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக நான் முன்னமும் சொன்னேனோ என்னவோ தெரியவில்லை, நானே மறந்து போனேன், நீங்கள் மறக்காமல் இருக்கவா போகிறீர்கள், ஆகவே திருப்பி சொல்கிறேன். கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக இந்த கோவிட் வந்த காரணத்தினாலே நான் தமிழ்நாட்டுக்கு அதிகம் போக முடியவில்லை. அதற்கு முன்பு அடிக்கடி போய் வந்து கொண்டிருப்பேன், கிராமங்கள் தோறும் போய் வந்து கொண்டிருப்பேன். அப்படி ஒரு 3 ஆண்டுகள் துப்புரவாக போகாமல் விட்டுவிட்டு போன ஆண்டு தான் முதல் முதலாக பாண்டிச்சேரி கம்பன் விழாவுக்காக நீண்ட நாளைக்கு பிறகு போனேன். என்னுடைய மனதிலே ஒரு கவலை இருந்தது, 3 ஆண்டுகள் நான் பேசவில்லை, இப்போ என்னை மறந்திருப்பார்கள், எனக்கான மதிப்பு குறைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நான் பேச போனேன். ஆனால் ஒரு ஆச்சரியம், பேச போன பொழுது அங்கே மேடை ஏறின பொழுது எனக்கு முன்பிருந்த மரியாதையை விட மரியாதை ரொம்ப அதிகமாக வளர்ந்திருந்தது. நீங்கள் ஒரு மாதிரி சந்தேகமாக பார்க்கிறீர்கள், உண்மையாக வளர்ந்திருந்தது. இவர்களை கேட்டால் சொல்வார்கள். 3 ஆண்டுகள் போகாமல் இருந்த பொழுது எனக்கு பேச்சுக்கு எனக்கு என்ன ஒரு பேச்சாளனாக என்னை ரொம்ப அதிகம் மதித்தார்கள். காலில் விழுந்து கும்பிட்டார்கள், என்னிடம் ஆசீர் வாங்கினார்கள், ஃபோட்டோ எடுத்தார்கள். எனக்கு அதில் இருந்து ஒன்று தெரிந்தது. அந்த ஒன்று என்னவென்றால், பேசாமல் இருந்தால் மதிப்பு வரலாம். அந்த உண்மையை நான் ரொம்ப உண்மையாக ஆழமாக விளங்கிக் கொண்டேன். நான் விளையாட்டாக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். பேசா அனுபூதி பிறந்ததுவே என்கிறார் அருணகிரிநாதர். பேசுவதிலே ஒரு கெட்டித்தனமும் இல்லை, பேசாமல் இருப்பதிலே தான் கெட்டித்தனம் இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், பேசுகிற பொழுது ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்லிவிட்டால் அந்த வார்த்தைக்கான அர்த்தம்தான் என் பேச்சு. நான் மௌனமாக இருந்தால் அதற்குள்ளே, அந்த மௌனத்துக்குள்ளே எத்தனையோ ஆயிரம் வார்த்தைகள் உள்ளே நிற்கின்றன. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியவில்லை. மௌனமாக இருந்தால் இவர் என்ன நினைக்கிறார், என்ன சொல்லுகிறார், என்ன மனதுக்குள்ளே இவருக்கு என்ன ஓடுகிறது, ஒன்றும் ஒருவராலும் கணிக்க முடியாது. அதனாலே தான் திருவள்ளுவர் கூட சொல்லுகிறார், நீ பேசாமல் இருப்பது நல்லது. அது என்ன குறள்?
சரி, அது ஞாபகம் வர்ற பொழுது சொல்லுகிறேன். பேச்சு என்பது பேசாமல் இருப்பது தான் கடினம். எப்பொழுதும் ஒரு வீட்டினுடைய கதவை திறந்து விட்டால் அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்கின்றது எல்லாருக்கும் தெரிந்துவிடும். வீட்டினுடைய கதவை திறந்து வைத்து பாருங்கள், எல்லாருக்கும் வெளியே நின்று பார்த்து இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன தான் இருக்கும் தெரிந்துவிடும். பூட்டி வைத்து பாருங்கள், அது இருக்குமோ இது இருக்குமோ அது இருக்குமோ என்று ஒவ்வொன்றாக எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். எங்களுக்கும் கடவுள் ஒரு வாசலை வைத்திருக்கிறார். அதனாலே தான் இந்த உறுப்புக்கு வாய் என்று பெயர் வைத்தார். வாய் என்றால் வாயில். இதை திறக்காத மட்டும் எனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பது உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. திறந்து விட்டால் இவ்வளவுதான் இவர் என்று சொல்லிவிட்டு நீங்கள் போய்விடுவீர்கள். ஆகவே நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒன்று, பேசுவதை விட பேசாமல் இருப்பது பெரிய ஞானம். ஆனால் அதற்கு ஆன்ம பக்குவம் நிறைய வேணும். ஆன்ம பக்குவம் நிறைய வேணும். எனக்கு அது இல்லை. ஏனென்றால் பேச்சாளன் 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 என்று சொல்லியே எனக்கு வாழ்முறுக்கி வாழ்முறுக்கி என்னை உஷார்படுத்தி விடுகிறார்கள். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், அதை மட்டும் சொல்லிவிட்டு விஷயத்துக்குள்ளே போகிறேன் நான். பாரதி பாஸ்கருக்கு நீங்கள் எங்கு படிப்பிச்சு நீங்கள் என்று கேட்டார். பாரதி பாஸ்கர் உங்களை குருநாதர் குருநாதர் என்று சொல்கிறாரே, நீங்கள் இந்தியாவில் போய் படிப்பிச்சீர்களா அல்லது அவங்க இங்கே வந்து படித்தாங்களா என்று கேட்கிறார். நான் ஒன்றும் பேசவில்லை, சொன்னால் தானே பிரச்சனை. அவர் நம்புறதை நம்பிக்கொண்டிருக்கட்டும் என்று நான் விட்டுவிட்டேன். பாரதி பாஸ்கர் என் மேல் கொண்ட அன்பினாலே அந்த வார்த்தைகளை சொல்கிறார். அப்படித்தான் நான் விளங்கிக் கொள்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தை நானும் அவர்களுக்கு சொல்லி இருப்பேன் அல்லது கொடுத்திருப்பேன். யார்தான் யாருக்குத்தான் இதை கொடுக்கவில்லை நான் கேட்கிறேன். எங்கள் வீட்டு முயல் எனக்கு பாடம் சொல்லி தந்தது. எங்கள் வீட்டு முயல், நான் வீட்டிலே முயல் வளர்க்கிறேன். அந்த முயல் பாடம் சொல்லி தந்தது. நான் அந்த பாடம் கேட்டு நான் திகைத்திருக்கிறேன். என்ன பாடம் என்று கேட்டால் ஒன்றுமில்லையே, இரண்டு முயல் ஒரு கூட்டிலே வளர்த்தோம். அது கர்ப்பவதியாகிவிட்டது. அந்த முயல் குட்டி போடுற நாள் எனக்கு அது எனக்கு கல்யாணம் கட்டி புள்ள பிறதாலேயோ என்னவோ தெரியவில்லை, இந்த நாய் பூனை எல்லாம் குட்டி தாத்தியாக வந்துட்டால் எனக்கு பதட்டம். அது எப்படி குட்டி போடுமோ எதுவோ என்று நான் ராராவா நித்திர கொள்ள மாட்டேன். இது குட்டி போட போகிறது என்று நான் சேர் போட்டு உட்கார்ந்துட்டேன். அதுக்கு பக்கத்திலே, கூட்டுக்கு பக்கத்திலே. இவர்களெல்லாம் வேலைக்கு போய் விடுவார்கள். பார்த்தால் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பகல் பொழுது ஆகிவிட்டது. அது பெரிய கஷ்டப்படுகிறது. திடீரென்று பார்த்தால் அந்த முயல் குனிஞ்சு தன்னுடைய இந்த முடியை அப்படியே கவ்வி பிடித்து, தன் வாயினாலே கவ்வி பிடித்து இழுத்து பிடுங்கியது. நான் பதறி போய்விட்டேன். அப்படியே ஒரு கத்தையாக அந்த மயிரை இழுத்து பிடுங்குகிறது. இது என்ன, இதுக்கு ஏதோ கடுமையான நோவா என்னவோ தெரியவில்லை. பிடுங்கிய மயிரை அப்படி ஒரு பக்கத்தில் வச்சது.
பிறகு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா திருப்பி இன்னொரு இடத்துல கவ்விச்சது, பிடுங்கிச்சது, இன்னொரு கத்தை மயிர் அடுக்கிச்சது. அப்படியே வயிறில் இருக்க அரைவாசி மயிர் பிடுங்கிச்சது சார். பிடுங்கி அடுக்கி விட்டு இது என்ன நடக்குது என்று தெரியாமல் நான் வைத்தியரிடம் போக வேண்டுமா என்ன என்று தரித்து கொண்டிருக்கிறேன். பார்த்தால் கொஞ்ச நேரத்திலே அந்த மயிருக்கு மேலே தன்னுடைய குட்டிகளை போட்டது. ஒரு தாய்மையை இதை விட நான் யாரிடமாவது படிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்க. மனிதர்களிடம் இல்லாத ஒரு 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 சாதாரண முயல் தன் பிள்ளையிலே காட்டுகிற அன்பை, நீ எனக்கு வலிச்சா வலிக்கட்டும், நீ மெத்தையில பிறக்க வேணுமடா என்று அந்த குட்டியை பிறக்க வைக்கிறது. நான் அதான் நினைக்கிறது, பாடம் யாரிடம் யார் படிக்க முடியாது? எத்தனையோ பாடம் எத்தனையோ பேரிடம் படித்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி என்னிடமும் சில ஏதாவது மேடையிலே நான் பேசுகிற பொழுது ஒன்று ரெண்டு பாடங்களை அவர்கள் படித்திருப்பார்கள். நான் அவர்களிடம் நிறைய படித்திருக்கிறேன். இந்த மனுஷனிடம் படித்துக்கொண்டே இருக்கிறேன், படித்துக்கொண்டே இருக்கிறேன். நான் ஏன் இது சும்மா ஆளையாள் புழுகிறது என்று நினைக்காதீங்க. நான் இந்தியாவுக்கு போகிற பொழுது கொஞ்சம் இந்தியா பாஷையில் பேசுவேன். இப்போ எனக்கு இது எங்கள் மக்கள் அவர்கள் பாஷையில் பேசினா தான் எனக்கு திருப்தி வரும். எல்லாரிடமும் யாரும் ஒரு பாடம் படித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொருவரிடமும் படிக்கிறோம். அது சேர்ந்து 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 அதை சேர்க்கக்கூடியவன் சேர்ப்பான், அந்த பாடத்தை சேர்க்கக்கூடியவன் சேர்ப்பான். பல பேர் படிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவான். படிக்கிற பாடத்தை ஒவ்வொருத்தரையும் படிப்பான், அவனுக்கு அது ஞாபகம் இருக்காது, அதை அழிச்சிட்டு போயிடுவான். சில பேர் சேர்ப்பார்கள். அப்படி சேர்க்கிறவர்கள் தான் அறிஞர்கள் ஆகிறார்கள். அப்படி சேர்த்து அறிஞர்களானவர் தான் பாரதி. அதனாலே தான் அவர் என்னை குருநாதர் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு அதிலே மறுப்பும் இல்லை, உடன்பாடும் இல்லை. அப்படித்தான் நான் நினைக்கிறது உண்டு. மறுப்பும் இல்லை, உடன்பாடும் இல்லை. இந்த தமிழ் என்பது ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ளே கம்பன் என்பவன் ரொம்ப ஆழம் வரைக்கும் போகிற ஒருவன். எனக்கு நவேந்திரன் இன்றைக்கு இருக்கிற மனநிலை எனக்கு தெரியும். அவரை விட்டால், அவர்கிட்ட வசதி இருந்தால் ஆளுக்கு ஒரு பொற்காசு கொடுத்தாலும் கொடுப்பார், கடைசி பேச்சாளருக்காவது கொடுப்பார். அந்த அளவு சந்தோஷத்தில் அவர் இருக்கிறார். நான் சொல்கிறேன், நவேந்திரனுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கும் சொல்லுகிறேன், கம்பனை தொட்டவர்கள் தாழ்ந்ததில்லை, இது சத்தியம். நான் இப்போ கூட ஐயா ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் எப்படி உங்களுக்கு இந்த பேச்சு வந்ததுன்னு என்னை கேட்டார். எங்கேயோ இருப்பார். எல்லாரும் பல பேர் என்ன நினைக்கிறார் என்றால், ஜெயராஜ் பேசுகிறது என்றால் அவர் பல நூல்களை இருந்து படித்து ஒரு பேச்சாளனாக வருவதற்கு தன்னை தயார்படுத்தி சொந்த மேடைகளிலே போய் பேசி புகழ் பெற்று வந்தார் என்று. அப்படி ஒன்றும் இல்லை பாருங்கள். நான் ஒரு பேச்சாளனாக வருவேன் என்பது எனக்கே தெரியாது.
இது சத்தியமான வார்த்தை, சத்தியமான வார்த்தை. நான் ஒரு பேச்சாளர் வருவேன் என்று நினைச்சதும் இல்லை, வருவேன் என்று கூடிய சந்தர்ப்பம் அமையவும் இல்லை. நான் முன்பும் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏதோ தற்செயலாக அடிபட்டு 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 என்னையும் கொண்டு வந்து கடவுள் அந்த இடத்திலே உட்கார வச்சு விட்டார். நான் சொல்றது உண்டு, கோயில் கோபுரத்து கலசத்திலே தங்க கலசங்கள் செய்து கொண்டு வந்து கும்பாபிஷேகத்திலே வைப்பார்கள். அது அந்த உச்சத்திலே கீழே கிடக்கிற ஒரு பேப்பர் காற்றுக்கு பறந்து பறந்து வந்து அந்த கலசத்துக்கு மேலே வந்து நிற்கும். அப்படி பறந்து வந்து நின்ற ஒரு பேப்பர் தான் நான். இந்த தங்க கலசங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாடு அவர்களை எல்லாம் அப்படி புடம் போட்டு எடுத்த தங்கங்கள், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதனாலே எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் என்றால், பேச வேணும் என்ற ஒரு வெறி எனக்கு இப்போ இல்லை. ஒரு காலத்திலே இருந்தது, பேச வேணும், நான் தான் என்னை அடையாளப்படுத்த வேண்டும், எனக்கு அது தெரியும் இது தெரியும் காட்ட வேணும், ஒன்றும் இப்பொழுது இல்லை. அப்ப ஏன் பேச வந்தாய் என்று கேட்டால் மற்றவருடைய அன்புக்காக வருகிறேன். இன்னொரு சத்தியம் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், பேசுவதை விட பேசாமல் இருப்பது எனக்கு இப்ப மிகப்பெரிய சந்தோஷம். ஏனென்றால் பேசுவதற்கு ரொம்ப டென்ஷன் பட வேண்டி இருக்கிறது சார். இப்போ பாரதி பாஸ்கர் இந்த அடி அடிச்சுட்டு போயிட்டது, சிக்ஸராக அடிச்சுட்டு போயிட்டது. இப்போ எனக்குள்ள ஒரு பாம்பு இருந்து படம் எடுக்குது. என்ன தெரியுமோ, பாரதி பாஸ்கரை வெல்லாட்டி எனக்கு என்ன மதிப்பு? இந்த பேசிட்டு போயிருக்குதே பாரதி, நான் அதை வென்று நான் பேசினா தானே என்று எனக்குள்ள ஒரு படம் என்றால் அறிவுதான் ஆணவம். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அறிவுதான் ஆணவம். அது லேசில் அடங்காது. ஆணவத்தை போக்குறது போக்குறது என்று சொல்லுகிறோமே, அறிவிற்கு மட்டும் அது போகாது. அதனால்தான் அறிவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள் நம்முடைய பெரியவர்கள். படிப்பற்று கல்வியற்று பற்றற்று சிந்தை துடிப்பற்றிருப்போர்க்கே சுகங்கான் பராபரமே என்றார் தாயுமானவர். எல்லாரும் அது கல்வி என்பது ஒரு பொல்லாத விஷயம். அப்போ ஒரு மேடைக்கு பேச வேண்டும் என்று நான் சுய உணர்வோடு வந்து விட்டால் இவர்கள் பேசினால் அது இதை விட புதுசாக நான் ஒன்று சொல்ல மாட்டேனா? அடுத்தது இவர் இங்கே பாரதி கிருஷ்ணகுமார் இன்னும் சொல்லுவாரே, அவர் பேசுறதுக்கு முதல் நான் ஏதாவது சிக்ஸர் அடிக்க வேண்டும் என்று மனதுக்குள்ளே ஆணவம் கொடி திரள்கிறது. இந்த வேதனை எதற்கு? இவ்வளவு நேரம் சபையில் முன்னுக்கு இருந்து கேட்டேன். எங்க ஐயா பேசினாங்க, தத்தோ ஐயா பேசினார்கள், என்ன ஆனந்தமா என்னால் கேட்க முடிகிறது. ஒரு வேதனை இல்லை, எனக்குள்ள ஒரு வேதனை இல்லை. பேச ஏறினால்தான் இந்த வேதனை. ஆகவே நான் சொல்லுகிறேன், பேசுவதை விட பேசாமல் இருப்பது சிறந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கு பேச வந்திருக்கிறேன்.
கம்பன் மிகப்பெரிய ஒருவன், மிகப்பெரிய ஒருவன். தொட்டவர்களை அவன் துளங்கச் செய்வான், பொய்யில்லை. நான் கிட்டத்தட்ட 46 வருடங்களாக கம்பனோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் 46 வருடங்களாக பயணம் செய்கிறேன். அந்த பயணத்திலே நான் பார்த்த அனுபவங்கள் என்று சில உண்டு. அந்த பார்த்த அனுபவங்கள் திருவள்ளுவர் என்னை பொறுத்தவரை கம்பரா திருவள்ளுவரா பெரும்புலவர் என்று கேட்டால் எனக்கு என்னை பொறுத்தவரை இப்போவும் அபிப்பிராயம் திருவள்ளுவர் தான் பெரியவர், எனக்கு அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நம் தமிழ் சமூகம் திருவள்ளுவரை விட கம்பனுக்கு தான் ஒரு முதலிடம் கொடுத்தது. அது ஏன் கொடுத்தது என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கும் பாருங்கள், திருவள்ளுவருக்கென்று தொடங்கிய கழகங்கள் ஏதாவது பெரிய அளவிலே விரிந்து கிரிந்து ஒன்று ரெண்டு இருக்கிறது மூச்சோடு. கம்பனுக்கு எங்கு பார்த்தாலும் கழகங்கள் தொடங்கிவிட்டார்கள். தமிழ்நாட்டிலே மட்டும் ஒரு 40-50 கம்பன் கழகம் இருக்கிறது. இப்போ இலங்கையிலே எங்களுடைய கழகம் கிட்டத்தட்ட 46 வருடமாக இயங்குகிறது. சிங்கப்பூரிலே மலேசியாவிலே கழகம் கம்பன் விழா நடக்கிறது. இப்படி எங்கு பார்த்தாலும் கம்பன் விழா. போதாதற்கு இப்போ லண்டனிலும் தொடங்கிவிட்டார். கம்பனை தொட்டால் என்ன நடக்கும் என்று ஒரு புலவன் காப்பு செய்யுளிலே பாடுகிறான். எனக்கு அது ரொம்ப அந்த அந்த பாடல் நீங்கள் ஒன்று நினைப்பீர்கள். இப்போ முன்னுரைகள் எழுத தந்தால் நாங்கள் புழுகிற சும்மா புத்தகமே படிக்கிறது இல்லை. அவரை போல எழுத்தாளரார், இவரை போல எழுத்தாளரார், அங்கனை தட்டினா ஒரு பக்கத்தில் ஏதாவது வரும், அதை மட்டும் சொல்லி இவர் இந்த தொட்ட விஷயத்தை யாராலும் தொட முடியுமாண்டு பொய்யை எழுதி விடுறது. அதனால தான் எங்கள் நாட்களை இப்போ சத்தியம் இல்லை. நான் எப்பவும் சொல்கிறேன் சார், ஒரு வார்த்தைக்கு அழகு எது தெரியுமா? இந்த ஏதுகை மோனை இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. வார்த்தைக்கு அழகு சத்தியம்தான். சத்தியம்தான் வார்த்தைக்கு அழகு. எனக்கு நான் எண்ணங்கள் வரக்கூடாது என்று நினைத்து தொடங்கினேன். சில எண்ணங்கள் வர்றபடியால் மட்டும் சொல்லுகிறேன். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார் தமிழ்நாட்டிலே. நண்பர் என்றும் சொல்லலாம், மாணவர் என்றும் சொல்லலாம். அவர் ஆன்மீகத்திலே ரொம்ப உயர நிலையிலே நிற்கிற ஒரு நண்பர். நான் போனால் என்னை வந்து சந்திப்பார், அடிக்கடி சந்திப்பார். அவர் என்னை விட பல மடங்கு உயரத்திலே நிற்கிறார். என்னை விட நான் ஏதோ உயரத்தில் இருக்கிறேன் இல்லை, அவர் இருந்த நிலை எனக்கு தெரியும், உயர்ந்த நிலையிலே இருப்பார். ஒரு நாள் வந்து என்னை சந்திக்கிறார். அறையில் தனியே இருக்கிற பொழுது தான் வந்து பேசுவார். வந்து சந்திக்கிற பொழுது ஒன்று சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். சார், இனிமேல் பொய் சொல்லுகிறது இல்லை என்று இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முதல் முடிவு பண்ணிட்டேன் சார். அவர் சொன்னது, பொய் சொல்வதில்லை என்று 3 மாதத்துக்கு முதல் முடிவு பண்ணினேன். அதன்படிக்கு ஒரு பொய்யும் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ போன வாரத்தில் அதை என்னால் முடியலை, கைவிட்டுட்டேன் என்றார்.
அப்போ நான் சரி இவர் ஏதோ வந்து உலகியல்ல எங்கே பிரச்சனைப்பட்டிருப்பார் போல இருக்கிறது என்று நினைச்சு என்ன பொய் சொல்லாமல் யாராடா அகப்பட்டு போனீர்களா அப்படி இப்படி என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், அப்படியெல்லாம் எனக்கு உலகியல் பிரச்சனை ஒன்றும் பெற இல்லை சார். நான் 3 மாதம் பொய் சொல்லாமல் இருந்தேன். பொய் சொல்லாமல் இருந்த பிறகு எனக்கு வந்த கஷ்டம் என்னவென்று கேட்டால், 1 மாதம் ஆயிற்று, 2 மாதம் ஆயிற்று, 3 மாதம் வருகிற அளவிலே பொய் சொல்லாமல் இருக்கிற பொழுது நான் சொல்லுகிறதெல்லாம் மெய்யாக தொடங்கிவிட்டது சார் என்றார். உங்களுக்கு புரிகிறதா? நான் சொல்வதெல்லாம் மெய்யாக தொடங்கிவிட்டது. பயந்து போனேன். அவர் சொல்லுகிறார், பயந்து போனேன். தப்பி தவறி ஒரு கோபத்திலே என் பிள்ளைகளை நான் சனியனே நாசமாக போ என்று திட்டிவிட்டால் இது நடக்கப் போகிறதே, என்னை மண் மீறி இது நடந்து விடுமே என்று பயத்தாலே இது எனக்கு சரி வராது என்று பொய் சொல்லாமல் விடுகிற, பொய் சொல்லாமல் இருப்பது என்ற விரதத்தை விட்டு விட்டேன் என்றார். இது உங்களுக்கு புரிகிறதா? இது பரீட்சித்து பாருங்கள். பொய் சொல்லாமல் நீங்கள் இருக்க தொடங்கினால் நாளடைவிலே நீங்கள் சொல்வதெல்லாம் மெய்யாகும். எனக்கு ஒரு வீடு வேண்டும் என்று நினையுங்கள், வீடு வாங்கி விடுவீர்கள். எவ்வளவு சுகமாக வீடு வாங்குறதுக்கு வழி சொல்லி தருகிறேன். ஒரு கார் வாங்க வேணும் என்று வேணுங்கள், கார் வாங்கி விடுவீங்கள். அது கூட வேண்டாம், நமக்கென்று ஒரு நாடு வர வேணும் என்று நினையுங்கள், நாடு வந்துவிடும். இதுக்கு நீங்கள் கட்டாயம் கைதட்டுவீங்கன்னு தெரிஞ்சுதான் சொன்னேன். என்ன அந்த அங்கிளை பற்றி அந்த தம்பி சொல்ல என்ன தட்டு விழுந்தது? ஆகவே நான் இப்போ சொல்லுகிறது இவ்வளவு தான் பாருங்கள். சத்தியம்தான் வாழ்க்கை, வார்த்தைக்கு அழகு. பழைய புலவர்கள் பொய்யாக ஒரு வரிதன்னும் பாடுவதில்லை. இப்போதான் நான் சும்மா கற்பனைக்கு எல்லாரும் பொய்யா பாடத் தொடங்கினான். பழைய புலவர்கள் பொய்யாக பாடுவதில்லை. அதனாலே தான் அவர்கள் சொன்னதெல்லாம் மெய்யாயிற்று. கம்பனுக்கு ஒரு புலவன் காப்பு செய்யுள் மாதிரி ஒரு செய்யுள் பாடுகிறான். கம்பனை படித்தால், ராமாயணத்தை படித்தால் என்ன நடக்கும் என்று அந்த பாடல் சொல்லுகிறது. என்ன தொடக்கம் தெரியுமோ? எல்லாருக்கும் தெரிந்த, பெரும்பாலும் ராமாயணம் படித்தவர்கள் தெரியும். நாடிய பொருள் கைகூடும், முதல் வரி. அர்த்தம் உங்களுக்கு இதுக்கு இது உரையா சொல்ல வேணும். நாடிய பொருள் கைகூடும், என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும். முதல் வரி சொன்னான், பொய் சொல்ல மாட்டான். அடுத்து சொன்னான், ஞானமும் புகழும் உண்டாம். கம்பனை படிக்க படிக்க ஞானம் உயர்ந்து கொண்டே போகும். ஞானம் உயர உயர புகழ் தன்பாட்டிலே உன் காலிலே வந்து விழும். புகழை தேடி நீ போகாதே, போக வேண்டிய தேவை வராது. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். அடுத்தது சொன்னான், வீடியல் வலியதாக்கும். ராமாயணம் படிக்கிறது பொழுதுபோக்கு தானே சார், நல்ல கதை ராமாயணம், கதாநாயகி கதாநாயகன், வில்லன் வந்து தூக்கி கொண்டு போகிறாங்க, இப்படி கதை தான். படிக்க படிக்க என்ன ஆகும் என்றால் உன்னை வீடு வேறு நோக்கி அது நகர்த்தும். கிடைக்குமா? வீடு வேறை நோக்கி உன்னை நகர்த்தும். அது வீடியல் வலியதாக்கும், வேரியங் கமலை நோக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? தாமரையில் இருக்கிற மகாலட்சுமி ராமாயணம் ஒருத்தன் படிக்கிறான்டா இப்படி திரும்பி பார்ப்பாளாம்.
பல பேர் இன்றையிலேருந்து ராமாயணம் படிக்க போறீங்க. மகாலட்சுமி, இது நான் சொல்வது பொய், அந்த புலவன் பொய் சொல்லாத புலவன் சொல்றான். வேரியங் கமலை நோக்கும், கமல தாமரையிலே இருக்கிறவளாகிய மகாலட்சுமி திரும்பி பார்ப்பாள். வேரியங் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு ஒழிய. எவ்வளவு பெரிய அரக்கர் சேனை, நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டொழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவோர்க்கே. இந்த பாட்டை இப்ப சொல்ல தகுதி உள்ள நான் தான். தோல்வலி கூறுவோர்க்கே. இப்போ 2 மாசமா இந்த தோல்வலி போவதில்லை, அதனால அதை சொன்னேன். தோல்வலி கூறுவோர்க்கே என்றான் அந்த புலவன். சத்தியமாக நடக்கும். நான் என் வாழ்க்கை அனுபவத்திலே சொல்கிறேன், சத்தியமாக நடக்கும். கம்பனை யாராவது பின்பற்றினால், பாடினால், அவனை ஒரு கழகம் அமைத்தால் எல்லாரும் உயர்வார்கள். எனக்கு தெரிந்து கம்பன் கழகம் நடத்தியவர்கள் எல்லாரும் பெரிய பெரிய மனிதர்களாகத்தான் சமூகத்தில் இருந்தார்கள். இஸ்மாயில் இருந்தார், கம்பனடிப்பொடி இருந்தார், கோவையிலே அவங்க ஐயாவுக்கு என்ன பேர், அவர் கோவையிலே இருந்தவர் ஒரு பெரியவர் இருந்தார். எங்கே பார்த்தாலும் பெரியவர்கள் தான். ஜி.கே. சுந்தரம் ஐயா அவர்கள் இருந்தார்கள், ஐயா கருத்திருமன் இருந்தார்கள். கம்பனை தொட்டவர்கள் சிறக்க சிறக்க வாழ்கிறார்கள். அதனாலே கம்பன் கழகத்தை கடுமையாக உழைத்து இந்த முறை நடத்த தொடங்குகிற எங்களுடைய நவேந்திரன் குழுவினர் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு அமையும் என்கின்ற வாழ்த்தை மட்டும் முதலிலே சொல்லிக் கொள்கிறேன். ஒரு 10 நிமிஷம் செய்தி சொல்ல.